அடுத்து நீ வணங்க
அடுத்து தலையே நீ வணங்க. ஐயா என்ன நான் வரும்போது பாடிட்டாங்க, ராதா செய்யலாம்.
அவங்க
சிரசு முதல் பாதம் வரை நம்ம சுவாமியை எப்படி வணங்கணும், எல்லாமே சுவாமி கொடுத்ததுதான். அதனால தலைக்கணமே ரொம்ப வச்சு கூடாதான் சுவாமிக்கு நமஸ்காரம். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை. யார் தான் நமக்கு தலைவன் அப்படின்னா 5 வருஷத்துக்கு வர்றவெல்லாம் தலைவன் கிடையாது. ஏகமான தலைவன் சிவபெருமான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அவனே நமக்கு தலைவனாக இருக்கிறான். அதான் ஆதிசங்கர் அழகா சொன்னார். மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரா பாந்தவா சிவபக்தாச்ச சுதோசே புவனத்தியம். காளிதாசன் ரொம்ப அவர் முன்னாடி அழகா சொல்லிட்டான். வாகத்தா சம்பிருத்தோ வாகத்த பிரதிபத்தையே ஜெகத புதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். நமக்கு யார் அப்பா அம்மா அப்படின்னா பின்னாடி வரைய சொல்றார், அம்மை நீ அப்பன் நீ என்று சொந்த பந்த நீதாயான் புடைய மாமனும் மாமியும் நீ. யாரெல்லாம் நமக்கு சொந்தக்காரர்? இப்ப நீங்களாம் எங்களுக்கு சொந்தக்காரர்கள். சிவனடியார்களே சிவபந்துக்கள். நான் சொல்லல, ஆதிசங்கர சிவானந்தகிரி சொல்றார். சிவனுக்கு யாரா சொந்தக்காரர்கள்? சிவனடியார்கள். சிவனடியார்கள் யாரா சொந்தக்காரர்? சிவனடியார். சிவனடி சிவனே பந்துக்கள். அப்பேற்பட்ட சிவபெருமானே சிரசு முதல் ஒவ்வொரு உறுப்பும் எப்படி வணங்கணும், சுவாமிகிட்ட எப்படி பணிவா இருக்கணும், சுவாமி உள்ள போகும்போது நம்ம எந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணி சுவாமி இந்த கண்ணு என்ன பண்ணணும், காது என்ன கேட்கணும், வாய் என்ன பேசணும், கை என்ன பண்ணணும், கால் என்ன பண்ணணும், நெஞ்சு என்ன பண்ணணும், நெஞ்சே நீ சடை. அதைத்தான் மாணிக்கவாசகர் சொன்னார். நெஞ்சே நீ நினைத்தான் இவை பொழுதில் என் நெஞ்சு நீங்காதான். நெஞ்சு நினைக்கணும், நெஞ்சு நினைச்சாதான் இமை பொழுது கண் சிமிட்டு நேரத்துக்குள்ள அப்படியே இந்த சுவாமி எப்படிலாம் பக்தி பண்ணணும். ஆதிசங்கர அம்பாளை கொண்டு போய் சௌந்தரில் கேசாதி பாதம் பாதாதி கேசம் வர்ணிச்சார். அது மாதிரி அப்பர் பெருமானிங்க தலையிலேருந்து கால் வரைக்கும் வர்ணிச்சிருக்கார். இது சாதாரி பண்ணு மிக அற்புதமான பண்ணுது. நம்ம ஓதுவார்கள் ஸ்பெஷாலிட்டி.
தலையே நீ வணங்க தலைமாலை தலை கழிந்து தலையே
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
தலையா
அன்னையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிராந்தன் கண்காள் காண்மின்களோ செவிகாள் கேண்மின்களோ சீவன் எம் மிறை செம்பவள எரி போல் மேனி பிராந்திரன் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ மூக்கே நீ முழலாய் முதுகாடுரை முகணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போத்து பேய்வாழ் பாட்டகத்தாடும் நிராகரனை வாயே வாழ்த்து கண்டாய் நெஞ்சே நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மன்றாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழி களிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரையாத்த பரமனை கைகால் கூப்பி தொழி ஆக்கையால் பயனில் அரங்கோயில் வலம் வந்து பூக்கையாலடி போற்றி என்னாத இவ்வாக்கையால் பயனில் கால்களால் பயனில் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயனில் உற்றாரால் உலகோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை பூதனன் நமக்குற்றாருளரோ இருமாந்திருப்பன் போலோ ஈசன் பல்கண எண்ணப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கிருமாந்திருப்பன் போலோ
தேடி கண்டு கொண்டே
திருமாலொடு நான் முகனோ தேடி தேடொணாதே என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே
தேவனை
தேடி
கண்டு கொண்டே
திருமாலொடு நான்
நான் முகனும் தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி
கொண்டு கொண்டே. திருச்சிற்றம்.